ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் உங்கள் உமாபதி தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நிதிநிலை அறிக்கை, கடந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கையும் நம்ம பேசணும். பொதுவாக இந்த நிதிநிலை அறிக்கை தமிழ்நாடை வஞ்சிக்குது, தென்னிந்தியாவை வஞ்சிக்குதுங்கிறது இங்கே உள்ள கட்சிகள் குரலுடைய ஆதங்கமாக இருக்கும். இந்த முறையும் அந்த விஷயங்கள் வந்திருக்கு. இப்போ சு வெங்கடேசன் போன்ற எம்பிக்கள் வந்து ரயில்வே துறையிலேருந்து பல நிதி ஒதுக்கல் தமிழ்நாட்டுக்கு வரலை, எய்ம்ஸு இந்த மாதிரி பல்வேறு விஷயம் சொல்லியிருக்காங்க. ஜிஎஸ்டி நிதி ஒதுக்கல்னு வரலைங்கிற விமர்சனத்தை இப்பயே வச்சுட்டாங்க. நீங்கள் ஒரு தமிழராக, ஒரு பத்திரிகையாளராக தமிழ்நாட்டுக்கு என்ன நிதி ஒதுக்குவாங்க, என்ன தேவை இருக்குது, என்ன நிர்மலா சீதாராமன் அவர்கள் தருவாங்கன்னு நினைக்கிறீங்க, என்ன தரணும்னு நினைக்கிறீங்க?
ஒன்றுமே செய்ய மாட்டாங்கன்னு தான் நம்ம பார்க்குறோம். ஏன்னா
என்ன படக்குன்னு இப்படி சொல்லிவிட்டீங்க?
ஆமாம், என்ன செய்வாங்க? நீ பாட்டுக்கு எதிர்பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் அண்ணன் என்ன செஞ்சேன்னா இதே என்ன செஞ்சேன் அதே தான் இப்போ.
விவேக் ஜோக்கு தான். இதுவரையும் நீங்கள் என்ன எதிர்பார்த்தீங்க?
இதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன செஞ்சேன்? ஒன்றும் செய்யலை, அதே தான் இப்பயும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். இன்னொரு வடிவேல் காமெடியில் சொல்லுவாங்க, அண்ணன் தான்டா கேள்றா, அப்புறம் பஸ்ஸுக்கு காசு வேணுமே எல்லாம் கேட்டதுக்கப்புறம் கடைசியில் ஒன்றும் இல்லை அப்படின்னு அனுப்பி துரத்தி விடுற மாதிரி தான். நிர்மலா சீதாராமனே தொடர்ந்து இருப்பது என்பது எப்படின்றது தமிழ் மக்களுக்கு நம்ம சொல்லி தெரிய வேண்டாம். ஸோ அப்படி இருக்குது. இதுக்கிடையில் மஹுவா மொய்த்ரா ஒரு முக்கியமான பிரச்சனையை கிளப்பியிருக்காப்புல. என்ன அப்படின்னா, முதல்ல ரயில்வே பட்ஜெட்டுன்னு ஒன்று இருந்துச்சு. அதை இவங்க வந்து எல்லாத்தையும் காலி இருந்தது, அதை காலி பண்ணிட்டாங்க.
ஆமா, தனி பட்ஜெட்டெல்லாம் இருந்தது.
இந்த 10 வருஷமாக இல்லை, ரைட்டா? அழிச்சிட்டாங்க ரயில்வேல. இப்போ ரயில்வேல இப்போ ரயில்வே பட்ஜெட் இருக்கும்போது என்ன ஆகுன்னா தெளிவாக தெரியும் எந்தெந்த மாநிலத்துக்கு எவ்வளோ ஒதுக்குறாங்க நிதி ரயில்வே பட்ஜெட்டில். அப்போ இவர்களுக்கு எம்பிக்கள் போய் கோரிக்கை வைப்பாங்க முன்னாடியே, எங்கள் ஊருக்கு வந்து போடி நாயக்கனூருக்கு டபுளிங் பண்ணணும், ப்ராட்கேஜ் வேணும், சென்னை விழுப்புரம் டபுளிங் வேணும்னு பல வருஷம், 10 வருஷம். அது வந்து சைனாவில் இன்றைக்கி வந்து ட்ராக் போடுறாங்க, ஒரு மணி நேரத்துக்கு இத்தனை கிலோமீட்டர்னு போட்டு முடிச்சிடலாம். ஒரு 100 கிலோமீட்டருக்கு ட்ராக் போடணும் அப்படின்னா அதிகபட்சம் 10 நாளில் போட்டு முடிச்சிடலாம். 100 கிலோமீட்டர் ட்ராக் 10 நாள் 15 நாளில் ட்ராக் போடுறது மட்டும். ஒரு மிஷின் ஜல்லி கொட்டிகிட்டே போகுது, அதுக்கப்புறம் ஒரு மிஷின் வந்து இது வச்சுக்கிட்டே, அதே மிஷின்லேயே ஸ்லீப்பர் கட்டன்னு அந்த காலத்தில் இருக்கும், இப்போ வந்து சிமெண்ட்டில் இருக்குது ஸ்லீப்பர்ஸ் அப்படின்னு சொன்னாங்க. அதை வச்சுக்கிட்டே போகுது. அதுக்கு மேலே தண்டவாளத்தை அதே இதுலேருந்து தள்ளி தள்ளி வைக்குது, வெல்டு அடிக்கிறாங்க, முடிஞ்சு போகுது. 15 நாளில் போட வேண்டியதை 15 வருஷம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் அப்டேட் ஆகலை ரயில்வேல. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அப்டேட் ஆகிட்டு இருக்கு. சரியா? அப்போ வந்து இப்போ ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்லணும்னா எப்படின்னா, சென்னையிலேருந்து பாண்டியன் எக்ஸ்பிரஸ் எத்தனை வருஷமாக இருக்குது? 1960களில் 70களில் இருந்து இருக்குது. வைகை எக்ஸ்பிரஸ் அதே மாதிரி 77ல் நினைக்கிறேன், 75லேயே 77லேயே வைகை எக்ஸ்பிரஸ் லான்ச்சு. ரைட்டா?
லான்ச் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் வந்து சென்னையிலேருந்து சென்னைக்கு எந்தெந்த வண்டி வரும்னா 30-40 வருஷத்துக்கு முன்னாடி கொல்லம் மெயில், ட்ரிவாண்ட்ரம், அதாவது கொல்லம் மெயில், முத்துநகர் தூத்துக்குடி, நெல்லை கன்னியாகுமரி, என்ன மதுரையிலேருந்து பாண்டியன் வரிசையாக வண்டி கிளம்பும். 7:05க்கு பாண்டியன். நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது 7, 7:15க்கு பாண்டியன் கிளம்பும். ஏன்னா 8 மணிக்கு கொல்லம் மெயில் வரும். ஏன்னா 8:30 மணிக்கு நெல்லை எக்ஸ்பிரஸ், இது 8:30 மணிக்கு தூத்துக்குடி, 9 மணிக்கு நெல்லை, 9:30 மணிக்கு கன்னியாகுமரி. இப்படி 6 வண்டி எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் கஜ கஜ கஜன்னு வந்துட்டுருக்கும். சரியா? மதுரைக்கு வந்து அங்கேருந்து வந்துட்டுருக்கும். இப்போ இதே மாதிரி ஒரு 6 ட்ரெயின் இங்கேருந்து கிளம்பும் சென்னையிலேருந்து. சரியா? இடைப்பட்ட தூரத்துக்கு எங்கேயுமே வண்டி இல்லை. அது போக திருச்சியிலேருந்து வரக்கூடிய ராக்ஃபோர்ட் எக்ஸ்பிரஸ் இருக்குது. ஏன்னா ஆமாம், அது ஒன்று போகும்.
மலைக்கோட்டை.
அதுக்கப்புறம் வந்து பல்லவன் எக்ஸ்பிரஸ்னு ஒன்று இருக்குது. இது இவ்வளோ தான் வண்டியே மொத்தம் நீட்டாக ஓடிட்டு இருந்துச்சு. இவங்க டபுளிங் ஆகிறேன், மீட்டர் கேஜ் ப்ராட் கேஜாக மாற்றுறேன்னு சொல்லி தமிழ்நாடு பூரா நாசக்காடாக்கி பல ரயில் சேவைகளை ரத்து பண்ணி ஒரு 10 வருஷத்தை காலி பண்ணிட்டாங்க காங்கிரஸ் பீரியடில். புரியுதா? மதுரை திண்டுக்கல் அகல ரயில் பாதைன்னு நீங்கள் சின்ன வயசில் பார்த்துருப்பீங்க. தீக்கால எழுதி எழுதி போட்டுருப்பாங்க, உடனே விரைவுபடுத்து மதுரை திண்டுக்கல் அகல ரயில் பாதைன்னு. மதுரைக்கும் திண்டுக்கலுக்கு 48 கிலோமீட்டர், 50 கிலோமீட்டர். இதை போட்டாங்க போட்டாங்க 10 வருஷமாக. அதுக்கப்புறம் வந்து என்னென்னா, இப்போ எப்படின்னா கிராசிங்கில் போட்டுரும். அந்த காலத்தில் எப்படின்னா, சென்னையிலேருந்து இந்த 7 வண்டி கிளம்புதா, இங்கேருந்து மதுரையிலேருந்து 7 வண்டி வருதா, இது ரெண்டும் நான் மீட் பண்ணிக்கிறோம் ஒரு இடத்துல நைட்டில், மிட் நைட்டில். அப்போ என்ன ஆகும்னா ட்ரெயின் டிலே ஆகும்.
ஆமாம், கிராசிங் போட்டிருக்குன்னு சொல்லுவாங்க.
வரிசையாக எல்லா வண்டிக்கும் ஆமாம், அது வந்து வண்டியை காட்டுக்குள்ளே நிறுத்திடுவாங்க, ஏதாவது ஒரு சின்ன ஸ்டேஷனில் நிறுத்திடுவாங்க மணிக்கணக்காக.
அந்த
அப்போ
சில சமயம் ஆவடி கிட்ட வந்து நிப்பாட்டிடுவாங்களே, சென்ட்ரல் வர்றது கொஞ்சம் அங்கே.
இல்லை, அது வேறங்க, அது வேறு, அது நான் அடுத்து சொல்கிறேன். அதாவது அது வந்து ஸ்டேஷன் பிரச்சனை. அதாவது என்னென்னா, ஒரு ட்ரெயின் இப்போ பாண்டியன் எக்ஸ்பிரஸ் அங்கேருந்து வருதுன்னு வைங்களேன், இந்த பக்கம் இருக்கிற பாண்டியன் எக்ஸ்பிரஸ்க்காக அந்த வண்டி ஒரு 15 நிமிஷம் நிற்கணும். அப்புறம் இது போயிடும், அடுத்து நெல்லை எக்ஸ்பிரஸ், அடுத்து கோயிலொன்று. ஒவ்வொரு வண்டிக்கும் ஒவ்வொரு ஸ்டேஷன்லேயும் 10 நிமிஷம் 15 நிமிஷம் போட்டான்னா அதுலேயே 2 மணி நேரம் வேஸ்ட்டாக போயிடும். அதுக்காக தான் டபுள் ட்ராக், வர்றது ஒன்று போகிறது ஒன்று. இப்போ பாம்பேலலாம் 40 வருஷத்துக்கு முன்னாடி 4 ட்ராக்கு 6 ட்ராக்லாம் வந்துருச்சு. எலக்ட்ரிக் ட்ரெயின் போகிறதுக்கு 4 ட்ராக்கு, போகிறதுக்கு 2 வர்றதுக்கு 2, அது போக எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் போகிறதுக்கு 2 ட்ராக், 4 ட்ராக்குன்னு 8 ட்ராக் அங்கெல்லாம் போயிட்டா நமக்கு 2 ட்ராக்கே கிடையாது. அவ்வளோ வஞ்சிக்கப்பட்டோம் நம்ம. இப்போ வந்து என்ன பண்ணான்னா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டாங்க. 80s எண்டில் வந்து மதுரை திண்டுக்கல் போட்டாங்க. ராஜீவ்காந்தி பீரியட்லேயே போட்டு 10 வருஷம் ஆகினாங்க. மதுரை திண்டுக்கல் திருச்சி வரைக்கும் போடுறதுக்கு 15 வருஷம் ஆகினாங்க. எதுக்கு டபுள் ட்ராக் போடுறது? அங்கே மதுரையிலேருந்து திருச்சி வரைக்கும் போட்டாங்களா? அந்த பக்கம் கிடையாது டபுள் ட்ராக். திருச்சிக்குலேருந்து விழுப்புரம் வரைக்கும் கிடையாது.
அப்புறம் இங்கேருந்து போட்டுகிட்டே போனாங்க. விழுப்புரம் போகிறதுக்கே 10 வருஷமாக போட்டாங்க. ஏகே மூர்த்தி இருந்த காலத்தில் அவர் கொஞ்சம் இது பண்ணி போட்டாங்க. இப்போ இந்த டபுள் ட்ராக் போட்டால் தான் ஒரு வண்டி போயிட்டே இருக்குது, இன்னொரு வண்டி வந்துகிட்டே இருக்குது. அப்போ தான் வண்டி ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ண முடியும், டைம் டிலே குறையும்.
ஆமாம்,
இந்த ஸ்டாப் பண்ணுற இடத்துல ஒரு 1.5 மணி நேரம் மிச்சமாகி தான் வண்டியெல்லாம் மதுரைக்கு வந்து 7:15க்கு பாண்டியன் கிளம்புதுன்னா இங்கே 5:15க்கு வரும். 7, 8, 9, 10, 11, 12, 1, 2, 3, 4, 10 மணி நேரம். இங்கே மதுரையிலேருந்து ஒரு எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் சென்னைக்கு வரைக்கும் 10 மணி நேரம். இதில் 2 மணி நேரம் கிராசிங்க்கு போயிடும். அப்போ அது குறைக்கப்பட்டது. அப்போ 8 மணி நேரத்தில் வந்துச்சு. இப்போ ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணோன்னா 6.5 மணி நேரத்தில் போக ஆரம்பிச்சிச்சு. ரைட்டா? இதை செய்வதற்கு ஒரு 25-30 வருஷம் இருக்குது. சரி, அந்த அரசு தான் அப்படி இருந்துச்சுன்னா இவங்க மகா டுபாக்கூர் 10 வருஷமாக வந்து என்ன பண்ணுறாங்கன்னா டோட்டலாக இதெல்லாம் காலி பண்ணிவிட்டு இருக்கிற ட்ராக்கில் வந்தே பாரத் விட்றேன், அந்த பாரத் விட்றேன், இந்த பாரத் விட்றேன்னு
அது மக்கள் மகிழ்ச்சியாக என்ஜாய் பண்ணுறாங்கன்னு தானே சொல்கிறாங்க. நல்லா சொகுசாக இருக்குது அப்படி.
சொகுசாக இருக்குது, கூட்டம் இருக்குது, புக்கிங்கில் போய்கிட்டு இருக்குது. இருந்தாலும் ஏற்கனவே போன வழித்தடத்தில் தான் இந்த 2 வண்டி எக்ஸ்ட்ரா 2 வண்டி எக்ஸ்ட்ரா ஆக்கியிருக்காங்க. இப்போ உள்ள இந்த 30 வருஷத்தில் உள்ள பாப்புலேஷன் டெவலப்மெண்ட்டுக்கும் வண்டி இது பண்ணுறதுக்கும் 3 ட்ராக் ஆக்கியிருக்கணும். Chennai to Kanyakumari triple track ஆகியிருக்கணும்.
ம் ம்
அதில் ஒன்று வந்து குட்ஸ் ட்ராக்கு விட்டுருந்தா இது இன்னும் ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணலாம். இல்லை 4 ட்ராக் ஆக்கியிருக்கணும். டபுள் ட்ராக்கே 25 வருஷம் கழித்து இப்போ தான் முடிச்சிருக்காங்க. ஏன்னா சென்னை விழுப்புரம் இப்போ தான் முடிச்சிருக்காங்க. இப்படி பல்வேறு ரயில்வே திட்டங்கள் வந்து பெண்டிங்கில் இருக்குது. ரயில்கள் பல ஊர்களுக்கு இல்லாமல் இருக்குது. ஏற்கனவே சுதந்திர காலத்தில் ஓடிக்கிட்டு இருந்த ரயிலுங்க, கொல்லம் மெயில்னு ஒன்று ஓடிக்கிட்டு இருந்துச்சுங்க, கொயிலோன் எக்ஸ்பிரஸ்னு ஒன்று ஓடிக்கிட்டு இருந்துச்சுங்க. கொல்லத்துலேருந்து ஷார்ட் ரூட்டில் வருங்க. செங்கோட்டை, தென்காசி, ஏன்னா சிவகாசி, விருதுநகர், மதுரை, ஏன்னா திருச்சி, இந்த வழியாக இங்கே கொல்லத்துலேருந்து ஒரே அடி கேரளாலேருந்து 3 மணி நேரம் மிச்சமாகும். ட்ரிவாண்ட்ரமே போக வேண்டியதில்லை, இப்படி சுற்றியே போக வேண்டியதில்லை.
ம்
ஷார்ட் ரூட்டு, குகைக்குள்ளே புகுந்து வந்துடும்.
ம்
அந்த குகையை போட்டாங்க இவங்க எத்தனை வருஷமாக போட்டாங்க? 8 வருஷமாக வண்டியை நிறுத்துறாங்க குகையை குடையிறது. அப்போ வந்து பல ரயில்வே பிரச்சனை இருக்குது. இந்தியாவுக்கே வந்து வருமானம், இந்தியன் ரயில்வேக்கே வருமானம் எங்கே இருக்குன்னா இந்த 4 ஸ்டேட்டில் தான். தமிழ்நாடு, கேரளா தான் ஃபஸ்ட்டு, தமிழ்நாடு, கர்நாடகா,
ம் ஆந்திரா, ம்
மகாராஷ்டிரா, ஆந்திரா, இந்த 4 ஸ்டேட்லேருந்து தான் எங்களுக்கு வருமானமே வருது. உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகார்லலாம் இன்னைக்கு வரைக்கும் எவனும் டிக்கெட் எடுக்கிறது இல்லை.
ம்
அதே மாதிரி நார்தன் ரயில்வேல வரும், டெல்லி அந்த ரீஜனில் வரும்.
ம்
இதுதான் வருமானமே.
ம்
ஆனால் எங்கே வருமானம் வருதோ அங்கே வந்து இவங்க எதுவுமே செய்யலை, எல்லாமே டிலே பண்ணுறான்.
ம்
எங்கே வருமானம் வரலையோ அங்கே வந்து இது பண்ணுறான். இப்போ மஹுவா மொய்த்ரா ஒன்று ஓப்பன் பண்ணி விட்ருக்காப்புல. என்ன ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னா புல்லட் ட்ரெயின் போடுறாங்க. உலகத்தில் பல இடங்களில் புல்லட் ட்ரெயின் இருக்குது. அதுக்கு ரீசன் இருக்குது.
ம்
ரீசன் இருக்குது அப்படின்னா இப்போ சைனாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜி ஜின்பிங் வர்ற வரைக்கும் சைனா வந்து ஒரு பிற்போக்குத்தனமான டுபாக்கூராக இருந்துச்சு. ரொம்ப கேவலமாக இருக்கும், ரொம்ப கேவலமாக இருக்கும். ட்ரெயின் கிடையாது. இந்த ட்ரெயின்னு ஒரு படம் வந்துச்சு, இங்கிலீஷில் எடுத்தாங்க.
ம்.
அந்த படம் வந்து ஒரு ஒன்றுமே கதை கிடையாது.
ஸ்பீடோட செகண்ட் பார்ட்டா?
ஸ்பீடெல்லாம் ஸ்பீடுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை.
ட்ரெயின் தனி.
நான் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் அதுக்கு ஸ்பீடுன்றது அது வேறங்க.
இல்லை, அதுவும் அந்த இல்லை, ஸ்பீடு படம் தெரியும் எனக்கு. அந்த
ஸ்பீடு கிடையாது. ட்ரெயின்ற படம் என்னென்ன கதை, சைனா வந்து ஒரு பெரிய நிலப்பரப்பு.
ம்
இப்போ நம்ம வந்து இப்போ நீங்கள் வந்து சொந்த ஊர் மதுரை, இங்கே வந்திருக்கீங்க. இப்போ தீபாவளி பொங்கலுக்கு எல்லாரும் மதுரைக்கு போகிறாங்க, திருநெல்வேலிக்கு போகிறாங்க, கன்னியாகுமரிக்கு போகிறாங்க.
ம்
இப்போ இதுக்கு இப்போ வந்து ட்ரெயினுக்கு இப்போ வந்து ஒரு 500 கிலோமீட்டர்னால பைக்லேயே கூட பல பேர் போயிடலாம், ட்ரெயினில் போகிறாங்க.
ம்
ஆனால் சைனாவில் வந்து 2500 கிலோமீட்டர் 3000 கிலோமீட்டர் வரும். பெய்ஜிங்லேருந்து நீங்கள் காங்ஷாவ் இந்த கடைசி வந்தீங்கன்னா, இல்லை கேங்டாங்னு ஒன்று இருக்குது. அப்புறம் குவான்சுவாவா ஏதோ ஒன்று வரும். அந்த சிட்டிலாம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து அது வந்து எங்கே இருக்குன்னா ஹாங்காங் பக்கத்தில் இருக்கக்கூடிய மாகாணம் தான் இண்டஸ்ட்ரியல் மாகாணம். அதே மாதிரி ஷாங்காய் இருக்குது. ஏன்னா இப்போ இங்கெல்லாம் அந்த சிட்டியில் வந்து வேலை பார்க்க வர்றாங்க இல்லை, இவங்க கிராமத்துலேருந்து வருவாங்க. ஒரு 1500 கிலோமீட்டர் 2000 கிலோமீட்டரில் வந்து பொம்மை கம்பெனி, அந்த கம்பெனி, எலக்ட்ரிக் கம்பெனி, இது இது வெல்டு வைக்கிறது, இந்த பல்வேறு தொழில்கள் இருக்குது. அதில் வேலை பார்க்க வருவான் வருஷம் பூரா. வருஷத்துக்கு 10 நாள் சைனீஸ் நியூ இயர் வரும். 10 நாள் லீவ் விட்டுருவான். நீங்கள் சிங்கப்பூரில் எடுத்தீங்கன்னா 10 நாள் சீன புத்தாண்டுக்கு, மலேசியாலையும் சரி சீன புத்தாண்டுக்கு 10 நாள் லீவுங்க வருஷத்தில்.
ம். சீன புத்தாண்டு. ம்.
ஸோ அப்போ வந்து இவன் சொந்த ஊருக்கு போகிற கொடுமைகள் தான் இந்த ட்ரெயின்ற படம்.
ஓகே.
ஒரு ஸ்டேஷனில் 1,00,000 பேர் நிற்பாங்க.
ஓ, நம்ம ஊர் இந்த மெட்ராஸ் காட்டாங்குளத்தூரை தாண்டாமல் நிற்பாங்களே தீபாவளி டைம், அதை விட கொடுமையாக இருக்குமா?
அப்படி இல்லைங்க, ஸ்டேஷன் ஏங்க அது இதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. 1,00,000 பேருன்ற நீங்கள் 100 பேரை சொல்லிட்டு இருக்கீங்க.
ம்.
1,00,000 பேர் இப்போ சென்ட்ரல் ஸ்டேஷன் இருக்குன்னு வைங்களேன், ஒருத்த மேலே ஒருத்தன் இடிச்சுக்கிட்டு இப்படியே நிற்பாங்க. 16 மணி நேரம் 17 மணி நேரம் ட்ரெயின் ஏறுறதுக்கு பாத்ரூம் போக முடியாது.
வா.
சில பேர் வந்து வாளியை வச்சுக்கிட்டு இருப்பான், அப்படியே அங்கேயே கூட்டத்துக்குள்ளேயே மோஷன் போகிறதுக்கு. ப்ரெட்டை வாங்கி தொங்க விட்டுட்டு இருப்பான், அதை அப்படியே தின்னுட்டு 18 மணி நேரம் நிற்கணுங்க ஸ்டேஷனில்.
ம்
இப்படிப்பட்ட கொடூரம்லாம் சைனாவில் நடந்தது. அவன் பார்த்தா என்ன பண்ணாங்கன்னா, ஜி ஜின்பிங் வந்ததுக்கப்புறம் பெரிய புரட்சி நடந்தது சைனாவில். வந்து இன்னைக்கு சைனா அமெரிக்காலாம் மிஞ்சி போயிடுச்சு இப்போ வேறு. அப்போ என்ன பண்ணுறான்னா, அவன் 2000 கிலோமீட்டர் போகணுன்றதுக்காக என்ன பண்ணுறான்னா இன்வெஸ்ட் பண்ணி இந்த ட்ரெயினை விட்றான், புல்லட் ட்ரெயின் விட்றான். அவனுக்கு தேவை 2000 கிலோமீட்டர். மணிக்கு 400 கிலோமீட்டரில் போனால் கூட ஒரு 5-6 மணி நேரத்தில் இப்போ இங்கேருந்து நம்ம டெல்லிக்கு போயிட்டு வர தூரங்க.
ம்
அப்போ அவனுக்கு தேவை, அவன் புல்லட் ட்ரெயின் வச்சுருக்கான். ஜப்பானில் இந்த தீவுலேருந்து அந்த தீவு வரைக்கும் போகிறதுக்கு ஒரு 1000 கிலோமீட்டர் வருது, வச்சுருக்கான்.
ம்
ஓகே ரைட்டா. மித்த எவனுமே இப்போ இங்கிலாந்தில் இருக்குது புல்லட் ட்ரெயின் இருக்குது அப்படின்னா அது வந்து என்னென்னா 3 நாட்டை கணக்கு யூரோப் ஃபுல்லாக போகுது.
ஹீரோ ஸ்டார்னு ஒரு ஒன்று போகும். அது எப்படின்னா லண்டனில் கிளம்புதுன்னு வச்சுங்களேன், ஃப்ரான்ஸ் டச் பண்ணி சுவிட்சர்லாந்து வரைக்கும் போகும். அவனுக்கு தேவை 4 நாட்டை கடந்து போகுது. ஃப்ளைட்டில் போகிறதுக்குள்ள ஒருத்தன் ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு ஒரு மணி நேரத்தில் போயிடுவான். ஓகே, இவங்க எதுக்கு புடுங்குறதுக்கா இங்கேருந்து பாம்பேலேருந்து குஜராத்தில் உள்ள அகமதாபாத்துக்கு போடுறாங்க புல்லட் ட்ரெயின்.
அது ஒரு தொழில் நகரம், நிறைய ஜிஎஸ்டியை ஈட்டி தருதுன்னு சொல்லுவாங்க.
3 மணி நேரத்தில் போயிடுவான்.
குஜராத் நிறைய வரியை தருது இந்தியாவுக்கு அப்படி.
சரி சார், எவ்வளோ செலவு பண்ணாங்கன்னா 1,25,000 கோடி ரூபாயில் மும்பையிலேருந்து ஏன் ஃப்ளைட்டில் போனி, அதுக்கு எதுக்கு அரசு காசை 1,25,000 நிறையா ஃப்ளைட் விடு, அவன் போய் இப்போ இன்னும் வேகமாக போகலாம்ல, இவ்வளோ ட்ராக் போட்டு இவ்வளோ இடத்த ஆட்டையை போட வேண்டியது இல்லைல்ல. நீ புல்லட் ட்ரெயின் போட்டால் எங்கே போட்டிருக்கோன்னா காஷ்மீர் டு கன்னியாகுமரி போட்டிருந்தேன்னா நீ மனுஷன். இந்த எண்டுலேருந்து அந்த எண்டு போகிறவன் எதுக்கு காஷ்மீர்காரன் கன்னியாகுமரிக்கு வரான்? அவனுக்கு தேவையே கிடையாது. கன்னியாகுமரிக்காரன் எதுக்கு காஷ்மீருக்கு போகிறான்? நடராத்திரில் சுடுகாட்டுக்கு தேவையில்லை சார். அப்போ அட்லீஸ்ட் வந்து தலைநகர் டெல்லிக்கு சவுத் எண்டில் இருக்குது தமிழ்நாடு, விடு புல்லட் ட்ரெயின் விடு. கன்னியாகுமரியில் கிளம்புது, சென்னையில் ஒரு ஸ்டாப்பு, அடுத்து கர்நாடகாவில் ஒரு ஸ்டாப்பு, கர்நாடகாக்காரனை ஏற்றிக்கிட்டு மத்திய பிரதேசக்காரனை ஏற்றிக்கிட்டு டெல்லி போகுது தலைநகரத்துக்குன்னு ஒரு கான்செப்ட் சொல்லு. ஓகே, பாம்பேலேருந்து நீ வந்து உன் ஊருக்கு போகிறதுக்கு 1.25 லட்சம் கோடியை செலவு பண்ணி போட்டேன்னா அதுக்கு தான் மஹுவா மொய்த்ரா சொல்கிறாப்புல, இந்த கவுச்சுன்னு ஒரு மிஷின் இருக்கு, புரியுதா?
ம்
அந்த கவுச் எதுக்கு அப்படின்னா 2 ரயில் நேருக்கு நேராக வந்துச்சுன்னா ஒரு அரை கிலோமீட்டருக்கு முன்னாடியே பிரேக் அடித்து நின்றும், ஆட்டோமேட்டிக்காக நின்றும். நேருக்கு நேராக மோதுறதை தவிர்க்க முடியும். அது நாடு முழுவதும் அந்த உள்ள ரயில்களில் நாடு முழுவதும் பல லட்சம் மக்கள் ட்ராவல் பண்ணக்கூடிய எல்லா ரயில்களுக்கும் போடுறதுக்கே 45,000 கோடி தான் வருது. அப்போ உனக்கு மக்கள் உயிர் முக்கியமா, உன் ஊருக்கு புல்லட் ட்ரெயின் விடுறது முக்கியமா? அது 3 மடங்கு செலவு பண்ணி நீ 1.25 லட்சம் கோடியில் விடுற, இதெல்லாம் கேட்பதற்கு ஆள் இல்லையா?
ம்
புரியுதா உங்களுக்கு? புல்லட் ட்ரெயின் தேவை. எப்போ தேவைன்னா உங்களுக்கு வந்து 3 வேளை சோத்துக்கே வழி இல்லைங்க.
ம் ம்
எவனா பிச்சை போட்டால் தான் உங்களுக்கு காசு உண்டு. இப்போ உங்களுக்கு எதுக்கு காரு? எங்கே போக போகிறீங்க? உங்களுக்கு சோத்துக்கே வழி இல்லைங்க, நீங்கள் காரில் எங்கே போக போகிறீங்க? அந்த காலத்தில் நம்ம தமிழ் பழமொழியில் சொல்லுவாங்கல்ல, மன்னர்கிட்ட போய் கவிதை பாடினேன், அவர் 1000 யானையை பரிசாக கொடுத்தாரு.
ம்
டேய், நானே பிச்சை எடுக்கிறேன், இந்த 1000 யானைக்கு எங்கடா நீ எங்கடா பண்ணுற மாதிரி இந்த மாதிரி முட்டாத்தனமான இருக்குல்ல, நான் தமிழ் இலக்கியத்தில் இருக்குல்ல, 1000 யானையை பரிசாக கொடுத்தாங்க ஒரு புலவனுக்கு.
யானையை வச்சு நான் என்ன பண்ண முடியாது?
புலவனே அல்ல எடுத்து போய் அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன், ஏதோ ஏதோ பொற்காசு கிற்காசு கொடுத்தானா ஒரு 6 மாதத்தை ஓட்டலான்னு வந்தேன். அவனுக்கு போய் 6 யானையை கொடுத்து, இந்த யானை எங்கே 1000 யானைன்னா எங்கெங்கே கொண்டு போகிறது? அது எங்கே போய் மேய விடுறது?
அது மன்னன் தன்னுடைய பராக்கிரமத்தை காண்பிக்க
காட்டுறதுக்காக ஒரு 1000 யானையை தள்ளி விட்டேன். எக்ஸ்ட்ரா இருக்க யானையை பூரா அவனுக்கு கட்டி தள்ளுறான்.
இந்த வயசான யானைகள்லாம் சும்மா இருக்குன்னு சொன்னாயே.
அதெல்லாம் இவனுக்கு பரிசாக கொடுத்து விடுன்றது அந்த மாதிரி தாங்க கூதரத்தனமாக அவங்க பண்ணுறாங்க.
ஓ.
நீங்கள் எல்லாத்தையும் ரயில்வேயை சுத்தப்படுத்திட்டு, ஏன்னா எலி ஓடுது பூரா ஃபஸ்ட் கிளாஸில் ஏசியில் பூரா பார்த்தீங்கன்னா எலி உள்ளே இருந்து வந்து கடிச்சு வச்சிருக்கு ட்ரெயினில் போகிறவனு. இதெல்லாம் பிரிட்டிஷ்காரன் காலத்தில் கேள்விப்படாது, வளர்ச்சியடையாத காலங்களில் கேள்விப்படாது. ஏன்னா இப்போ நவீன காலத்தில் எலி சுற்றிக்கிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு மெயின்டெனன்ஸ் கேவலமாக இருக்குது. ஏன்னா ஆட்குறைப்பு அந்த அளவுக்கு பண்ணிட்டா, சம்பளத்தை குறைச்சிட்டா, ரயில்வேயை நாசப்படுத்திட்டு ஒரு பக்கம் இந்த விடுறோம் அந்த பாரத் விடுறோம் அதை விடுறோம்னு சொல்லி பட்ஜெட்டையும் காலி பண்ணிவிட்டு இப்படி பண்ணுறாங்க. ஸோ எனவே இவர்கள்ட்ட எதையுமே நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா அவர்களுக்கு தெரிஞ்சால் தானே அதை செய்வான். எவனா போய் சொன்னால் தானே ரயில்வே மினிஸ்ட்ரியிலையோ எலியா போதியா கம்ப்ளைண்ட் வருதுன்னா, ஏதாவது பெரிய அளவில் கம்ப்ளைண்ட் வந்துச்சுன்னா அந்த கோச்சில் மட்டும் எலியை விரட்டி விடுறது. இதுக்கு தீர்வு காண வேணாமா? இன்னைக்கு வரைக்கும் காணலை.
ம்.
பல பேர் எலி கடிச்சு வச்சிருக்கு ஏசி கோச்சில்.
ஏசி கோச்சில்.
ஏசி கோச்சில் எலி கடிக்குது. ஏன்னா அது வந்து அன்ரிசர்வ் கோச்சுக்கு போகாது. ஏன்னா அங்கே ஏற்கனவே 100 பேர் இருக்கிறது, எலி மாதிரி 300 பேர் இருப்பான் தொங்கிட்டு.
ம்.
அவனை போய் கடிக்க முடியாது, இது நகர முடியாதனால ஏசி கோச்சில் போய் எலி ஃப்ரீயாக செட்டில் ஆகி அப்படியே அப்படியே மேலே செட்டில் ஆயிடுது எலி.
அது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், மூவ்மெண்ட் பண்ணால் நல்லாயிருக்கும்.
நல்ல உணவும் வச்சுருப்பான். ஏசி கோச்சில் போகிறேன், ப்ரெட்டு பிஸ்கெட்டு ஜாமெல்லாம் தின்னு போட்டு அவனே ஆமாம் அதையும் கடித்து அதுக்குள்ளே அடியில் படுத்துட்டு எவனையா கடிச்சு வச்சுட்டு போயிடுது.
4-5 பெட்ஷீட் வச்சுருப்பாங்க தூங்குறதுக்கு. இந்த இது.
ஸோ இந்த தரத்தில் தான் இந்தியன் ரயில்வே இருக்குது. இதில் வந்து நீங்கள் பட்ஜெட்டை வந்து என்ன செய்வாங்கன்னு வேறு கேள்வி கேட்குறீங்கன்னா என்ன அர்த்தம்?
ம்.
மாமிக்கெல்லாம் அதெல்லாம் தெரியாது. அதெல்லாம் ட்ரெயினில் போய் இப்போ ஸ்கூலில் காலேஜில் படிக்கிற காலத்தில் போயிருந்துருக்கும். திருச்சி மதுரை பேசஞ்சரில் போயிருந்துருக்கும். இல்லைன்னா இந்த பல்லவன் எக்ஸ்பிரஸில் சென்னைக்கு வந்திருக்கும் சின்ன வயசில். இப்போல்லாம் ட்ரெயினில் ஏறி 40 வருஷத்துக்கு மேலே இருக்கும். என்ன ஸோ இப்போ அதுக்கு எலி ஓடுறது, பாம்பு பல்லி சுற்றுறதெல்லாம் அதுக்கு தெரியாது. அது வந்தே பாரத் தான் நல்லா இருக்குது, ஜீப் அனுப்பியிருக்கான்றது மட்டும்தான் தெரியும். அதனால் எந்த தீர்வும் காண முடியாது,
ம்.
காணப்படாத இந்த பட்ஜெட்டில்.
ம்.
அவங்களா குத்து மதிப்பு அவர் கணக்கை போடுவாங்க.
ம்.
அந்த கணக்குப்படி நீங்கள் வாழ வேண்டியதான்.
ஜிஎஸ்டி பொருளாதார பயங்கரவாதம்லாம் மீட்கப்படாதா?
பயங்கரவாதம்னு நீங்கள் சொல்கிறீங்க, அவங்க நல்லது தானே. உங்களை யார் வெங்காயம் சாப்பிட சொன்னால் தக்காளி? யாருங்க உங்களை காரில் போக சொல்கிறா? எதுக்கு பைக்கில் போகிறீங்க? வேலைக்கு போகணும், பஸ் இருக்குல்ல, எதுக்கு பெட்ரோல் போட்டு நீங்கள் இது பண்ணுறீங்க?
ம். ம்.
உங்களுக்கு எதுக்கு காரு?
சரி, கால்நடையாக போங்க, உடம்புக்கு நல்லது தானே.
நல்லது, உடம்புக்கு நல்லது அப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர இதை தீர்க்க மாட்டோம்.
ம். ம்.
இதுதான் வந்து நிர்மலாவோட பட்ஜெட்.
ம்.
இதுதான் நடக்கும்.
ம். தமிழ்நாடு கேட்குறது எதுவுமே நடக்காதா?
ஏதோ பிச்சை போடுவாங்க, ஏதோ ஒன்று அவங்களா போடுறதுல ஏதோ அந்த அவங்களுக்கு விட்டமே விட்டு போச்சு, சரி அவங்களுக்கு ரெண்டை போட்டு
ம்.
இப்போ
ம். எய்ம்ஸ்
ஏங்க இதுக்கு சோத்துக்கே வெளியில் இருக்கு, நீ எய்ம்ஸா
இல்லைங்க, அந்த செங்கலை நட்டு வச்சுட்டு போனார்ல
நட்டு வச்சு இப்போ வேலி கட்டி இது கட்டியிருக்காங்க, காம்பவுண்ட் சோறு போட்டுருக்காங்க, போட்டு வேறு இடத்துல வாடகை இடத்துல நடத்திட்டு இருக்காங்க. இல்லை
ராமநாதபுரம் சைடோ அதை நடத்துகிறாங்கன்னு நினைக்கிறேன்.
நடத்துகிறாங்க.
ஆ.
ஏற்கனவே நல்ல ஹாஸ்பிட்டலில் படித்தவனே தரிகினத்தை பாடிக்கிட்டு இருக்கான் மெடிக்கலில். இனி கிளாஸ் ஒரு இடத்துல இருக்கும், பாத்ரூம் ஒரு இடத்துல இருக்கும், என்ன சாப்பிட்ற கேண்டீன் ஒரு இடத்துல இருக்கும், வாடகைக்கு பிடிச்சிருப்பாங்க.
அதுலேயும் பாதி பேர் ஹிந்தி ஸ்பீக்கிங் பசங்க படிக்கிறாங்களா?
பசங்களை தான் அவங்க சேர்த்து விட்ருக்காங்க. எய்ம்ஸ் வந்து நமக்கு எந்த காலத்துலேயும் இந்த பிஜேபி ஆட்சியில் இருக்க வரைக்கும் பிரயோஜனப்படாது.
ம்.
இந்த நீட்டை தூக்குறது, நாடு முழுவதும் ஒரு தேசியம்னு சொல்லி ஒரு வடையை சொல்கிறாங்க பாருங்கள்.
ம். ஒரே நாடு.
இந்த தேசிய ஒன்று ஒரே நாடு, அதனால் எல்லாரும் படிக்கலாமே, என்ன இருக்குது? நீங்கள் ஒரு பிரிவினைவாதம் பேசுகிறீங்களா நீங்கள்? ஏன் உத்தரப்பிரதேசில் இருக்க தமிழ்நாட்டில் வந்து படிக்கக்கூடாது மெடிக்கல் காலேஜில்? அப்போ நீ தேச விரோதியா? நீ தமிழ் சொல்லி பிரிக்கிறியா? நீ தனி மாநில கோரிக்கை வைக்கிறியா? தனி நாடு கோரிக்கை? நாங்கள் தேசம் கீசம் சொல்லிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்மளை ஆட்டையை போட்டு நம்ம வளர்த்து வச்சிருக்க பூரா திருண்டு போயிடுவாங்க. புரியுதா உங்களுக்கு? இது நடந்துக்கிட்டு இருக்கு, நடக்க போதில்லை.
அதுதான் நடக்க போகுது. இப்போ இந்த நிதிநிலை அறிக்கையில் ஒன்றுமே கிடையாது. அந்த பட்ஜெட்டுக்கு முதல் நாள் அந்த அல்வா அது கிண்டுவாங்களா?
அது நிறுத்திட்டாங்கன்னு நினைக்கிறேன். இந்த டைம் அல்வா கிண்டுறது இல்லைன்னு நினைக்கிறேன். போன வருஷம் கூட கிண்டுற மாதிரி ஆமாம், மொத்தமாக ஒரே அல்வாவை வச்சிருவோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு.
ஆ. ஒரேடியாக பட்ஜெட்டில் கிண்டிக்கிறோம்ட்டாங்க. ஆ.
அது நிர்மலா சீதாராமன் இருக்கிற வரைக்கும் நீங்கள் என்னத்தை எதிர்பார்க்க முடியும்? நீங்கள் என்ன எதிர்பார்க்க?
ம். ஒரு பைசா வராது.
ஆனால் தீவிரமாக ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க பட்ஜெட்டுக்கு.
ஜிஎஸ்டி, நிதி நிவாரணம், பல்வேறு கோரிக்கைகள் தமிழ்நாடு வழி மீது விழி வைத்து காத்து.
ஏங்க அவங்க ஜிஎஸ்டியை கட் பண்ணவே முடியாதுங்க. மோடி ஊருக்கு வந்து 1.25 லட்சம் கோடியில் பட்டு வைக்காங்க. சந்திரபாபு நாயுடு 1 லட்சம் கோடி கேட்குறாரு. எங்கேருந்து காசுன்னா லட்சம் கோடின்னா சும்மா நினைக்கிறேன். மொத்த பட்ஜெட்டு 5.5 லட்சம், எத்தனை ஒரு தமிழ்நாடு பட்ஜெட்டு நம்ம 4.5 லட்சம் கோடியில் போயிட்டு இருக்கு.
ம்.
நேஷனல் பட்ஜெட் ஒரு 45 லட்சம் கோடி. நீங்கள் மொத்தமாக நீ 1 லட்சம் நீ 1 லட்சம் கோடின்னு கேட்டிங்கன்னா எப்படி நாட்டை நடத்துறது?
ம்.
அப்படிதான் போச்சு.
அப்போ இந்த பட்ஜெட்டும் கார்ப்பரேட் பட்ஜெட்டாக தான் இருக்கும். கார்ப்பரேட்டுகளுக்கு சலுகை தரக்கூடிய பட்ஜெட் தான்.
ஆமாம், அப்போ உங்களுக்கு என்ன பட்ஜெட்டு? உங்களுக்கு எதுக்கு பட்ஜெட்டு?
ம்.
நீங்கள் பாட்டு சாப்பிட்றீங்க, தூங்குறீங்க, செத்தா சாகிறீங்க, அவ்வளோதான்.
ம்.
ஏழைகளை ஒழிப்போம்னு சொல்லி ஏழைகளை மொத்தமாக கொண்டு விடுவாங்க. கொண்டுட்டு எந்த ஒழிஞ்சிடாங்க, ஏழைகளே இல்லையே பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி. அதுதான் என்னோட
அப்படிப்பட்ட விஷயமா தான் இருக்கும். அப்போ தமிழ்நாடு தமிழர்களுக்குன்னு எதுவுமே கிடைக்காது அப்படின்னு தான் நீங்கள் அதை பார்க்குறீங்க. இந்த நிதிநிலை.
பெருசாக கிடைக்காதா பிச்சை போடுவாங்க.
ம்.
இப்போ கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வரும்போது ஒரு 10 ரூபா, இப்போ ஒரு 50 ரூபா நோட்டு இருக்கும், ஒரு இப்போ 20 ரூபா சில்லறை இருக்கும், போட்டே வரும்.
ம்.
ஒரு 2 பேருக்கு போடாமல் விட்டுருவோம்.
ஆ.
அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு 5 ரூபா கொடுத்துறியா,
ஆ.
சில்லறை தீர்ந்து போச்சு, நீங்கள் 2 பேரும் பிரிச்சுக்கங்க அப்படின்னு.
ம்.
அந்த மாதிரி தான் இருக்கு.
ம். ஓகே. ஒரு தமிழனாக, ஒரு பத்திரிகையாளனாக ஒரு ஆதங்கத்துடன் இதுதாங்க நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறீங்க. கண்டிப்பாக நிதிநிலை அறிக்கை வந்தவுடனே இது குறித்து மீண்டும் கூட நம்ம பேசலான்னு நினைக்கிறேன். என்னெல்லாம் நடக்கணும் போன வருஷம் பேசுகிற மாதிரி.